வாழை இலை, செவ்வாழை, செவ்வாழை. இது யார் வச்சது? அப்பாவா அக்காவா? பாருங்க எங்க வீட்டு தோட்டத்தை. இது செவ்வரளி. சொரக்காய் செடியை பாரு பாப்பா, எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு. காய்ச்சிருக்கா? இப்போதான் பூ விட்டுருக்கு. மருதாணி செடி, மருதாணி செடி நல்லா காஞ்சிருச்சு. இனிமேல் தான் இதாகும். அம்மா வாங்க, நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. வரலையா? இது கொய்யா செடி, எங்கள் வீட்டு முன்னாடியே இருக்குது. இது செம்பருத்தி, இன்னைக்கு தான் பூத்துருக்கு. எப்படி இருக்கு? அம்மா வாங்க, வரலையா நீங்கள்? இது தென்னை மரம். சொரச்செடி எல்லாத்தையும் மூடிடுச்சு. இது என்ன செடின்னு தெரியுதா? பப்பாளி. இது என்ன செடிப்பா? பப்பாளி செடியா? ம். இது என்ன காய்? இது என்ன காய்? இது பாவற்காய். பாவற்காய் செடி. ம். பாப்பா சூப்பரா சொல்றாப்பா. இது இது என்ன செடி? இது பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் செடி. இந்த இங்க பாரு பாப்பு, இந்த வாழை மரம் யார் வச்சா? இந்த இந்த வாழை மரம் யார் வச்சா? யார் வச்சா? தாத்தாவா? தாத்தாவா அப்பாவா? அப்பாவாடா. ம். வாங்க இங்கிட்டு வாங்க. வரலையா நீங்க? அகத்திக்கீரை பெருசாயிருச்சு மரம். இது ரெண்டும் நாட்டு வாழை மரங்கள். இந்த செடி எல்லோ கலரில் பூக்கும். இப்போ தான் வச்சிருக்கு, இன்னும் பூக்கலை. இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, தக்காளி செடி. இது வெத்தலை செடி. வெத்தலை செடி ம் இப்போதான் வச்சிருக்கோம். என்னப்பா பாப்பா எங்கே வச்சிருக்கீங்க? அங்கே வச்சிருக்கீங்களா? ம். மாதுளை. இங்கிட்டு வாங்க, இங்கே விழுந்துருவீங்க. என்ன செடின்னு தெரியுதா? இதுதான் கீரை செடி. முதுகு வலி இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம். பப்பு செப்பல் போட்டு வாங்க.
மூடு. வாய் மூடு, லைவ்ல போயிட்டு இருக்கல, வாய் மூடு. நீ விழுந்துடாத அம்முக்குட்டி, விழுந்துடாதீங்க. நான் பேசலாம், நீ பேசுற வார்த்தை வேற. என்னம்மா பார்த்து வரீங்களா? வாங்க அம்மா தூக்குறேன். ம் பாப்பா செப்பல் போடாம வரீங்க. நீங்க போங்க, முன்னாடி போங்க, அம்மா காட்டுறேன். சொரக்காவே காணாம்ப்பா. பூசணிக்காய் எங்கப்பா இருக்கு? போய் காட்டுங்க. பூசணிக்காய் எங்க இருக்கு? எங்க இருக்கு? ஆ பார்த்து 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 மெதுவாக போங்க. பூசணிக்காய் பூசணிக்காய் எங்க இருக்கு? ஆ போய் காட்டுங்க காட்டுங்க. எத்தனை பூசணிக்காய் இருக்குப்பா? மூணு பூசணிக்காய் இருக்கா? இந்த பூசணிக்காவை பிடுங்க சொல்லணும், அப்பதான் பெருசாயிடுச்சு. ம் பெருசாயிடுச்சு. ம் பெருசாயிடுச்சு. பார்த்து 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 மெதுவாக போங்க. கம்பியை பிடிச்சி மெதுவாக போங்க. இது என்னதுப்பா? இது யாருப்பா வச்சா? இது யார் வச்சா? ஏய் யார் வச்சா? பாப்பா வச்சாங்க. இது பாப்பா வச்சாங்க. இல்லை, அம்மா அம்மா வச்சாங்க. பாப்பா வச்சது முன்னாடி இருக்கு. ம் பார்த்து வாங்க. பாப்பா, இந்த காய் என்ன காய்? இந்த காய் என்ன காய்? என்ன காய்? ஏய் அம்மா என்ன சொன்னேன் உங்ககிட்ட? இந்த காய் என்ன காயின்னு சொன்னம்மா? பார்த்து போங்க. அழகா இருக்குல்லடா. பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க. பார்த்து போங்க, பார்த்து போங்க. எங்க இருக்கு இன்னொரு காய்? அங்க இடம் இருக்கு. தாத்தா புடுங்க சொல்லுமா. பாப்பாக்கு எத்தனை காய் இருக்கு? மூணு காய் இருக்கா? ரெண்டு காய் தான் புடிங்க இருக்கோம் பாரு. இது இன்னைக்கு பறிக்க சொல்லுவோம் தாத்தாவை. ம் பெருசாயிடுச்சுப்பா, பெருசாயிடுச்சு. ம் தென்னை மரம் எங்க இருக்கு? தென்னை மரம் எதுப்பா? இது யார் வச்சது? எல்லாமே பாப்பா தான் வச்சாங்களா? ஆ பாப்பா வச்சிங்க.
முருங்கைக்கீரை இருக்கு பாரு. இது அப்பா வச்சது இந்த முருங்கை மரம். இது அப்பா வச்சது. அப்பா எங்கே போயிருக்காங்க? ஆஃபீஸாக போயிருக்காங்க. எப்போ வருவாங்க? ஆ ம் காய் பிடிங்கிட்டு போமா? தம்பட்டை வரங்க பிடிங்கிட்டு போமா? ம் செடியெல்லாம் வாடிச்சு, தண்ணி இல்லைடா. தாத்தாட்ட சொல்லி. இது என்ன பூச்சிடா? இது என்னதுடா? இது என்னது? அம்மா என்ன சொன்னேன் உங்ககிட்ட?
Bye bye.
இது என்னது?
Bye bye.
இந்த ஆ இந்த அம்மா மேல இருக்கு பாரு பேச்சு. இந்த பூ என்ன பூ? இந்த பூ ஓஹோ தாத்தா பாப்பாவை அடிப்பாங்க. பார்த்து போங்க, பார்த்து போங்க, பார்த்து மெதுவா விழுந்துடாம போங்க.
Bye bye.
ஆ பார்த்து போங்க. ம் இல்லைங்க அம்மா வரேன். இனிமேல் தான் காய்க்குமா? காய்ச்சிருச்சுல நிறையா பிடிங்க.
Uh, uh,
ம் காய் பெருசாக அனுப்பிட்டு பிடுங்குவோம். சின்ன காயாக இருக்குல்ல, பெரிய காயை பாட்டி பிடிங்க பாப்பாக்கு.
uh, uh,
ம்
uh,
ம்
uh,
ம் அம்மா காய் மேலே நிறைய இருக்குடா. இந்த பப்பு விழுந்துடாதீங்க. இதுதான் முள்ளு முருங்கை. முள்ளு முருங்கை தண்ணி இல்லாமல் வாடிச்சு பார் எல்லாம். ம் பாப்பாக்கு இன்னைக்கு பிடிங்கி ரொட்டி சுடுவோமா? பாப்பாக்கு பாப்பாக்கு எத்தனை ரொட்டி சாப்பிடுவீங்க? ம் தொடாதீங்க, தொடாதீங்க, தொடாதீங்க. அம்மா அது தொடக்கூடாதுப்பா. சரி நடங்க, நடங்க, நடங்க. நம்ம வீட்டுக்கு போவோம், வீட்டு முன்னாடி போவோம், நடங்க. அதை தொடக்கூடாது, தொட்டிங்கன்னா கையில் தூசி ஒட்டிடும். ம் நடங்க, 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 பார்த்து போங்க. அப்புறமா காய் பிடுங்குவோம் பூசணிக்காவை. காய் பெருசாக இருக்குல்லடா பூசணிக்காய். ம் பிடுங்குவோமா? ம் தொட போகிறீங்களா? தொட்டுக்கோங்க, தொட்டுக்கோங்க. Hi good girl. நடங்க, நடங்க, பார்த்து நடங்க. அம்மா தூக்கவா? அம்மா தூக்கவா? நீங்கள் நடந்துறீங்களா? பார்த்து போங்க.
அம்முக்குட்டி வாங்க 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 வாங்க. சொரக்காய் அப்பத்தா பிடுங்கிட்டாங்களா? நீ பாத்தியா? சொரக்காயவே காணா. சொரக்காய் எங்க? அப்பத்தா பிடுங்கிட்டாங்களா? அப்பத்தா எங்கடா? சொரக்காய் பிடுங்கிட்டாங்களா? அப்பத்தா அப்பத்தா சொரக்காய் பிடுங்கிட்டாங்களா? அதெல்லாம் கையில குத்திரும், அப்புறம் வலிக்கும் பாப்பாக்கு. ம் அம்மாடி, என் மேலே ஏறி போங்க. இது என்ன செடி? இது என்ன செடி? அம்மா என்ன சொன்னேன் உன்ட்ட? முடக்கத்தான் கீரை, முதுகு வலிக்கு நல்லது. ம் நிறைய இருக்கு. இதுதான் ரஸ்தாளி. அகத்திக்கீரை எல்லாமே பழுத்துருச்சு.
இந்த பிள்ளைய ஆட்டைக்கு சேர்க்காதீங்க. இந்த அந்த முகில்ஜி பிள்ளைய ஆட்டைக்கு சேர்க்காதீங்க யாரும். படி. உங்க ஆத்தா என்னதான் செய்யறான்னு தெரியல எனக்கும். சீமக்கரையெல்லாம் போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கா.